பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல குண்டா அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி சவுக்கு சங்கர் வந்து பேசது தவறு இப்ப நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் அதை விளக்க கடமைப்பட்டிருக்கேன் ஒரு பெண் வந்து என்னை பற்றி தவறாக பதினஞ்சு ஆண்டுகளாக பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் எல்லா ஊடகவியலாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தீங்க எல்லாம் அரசு இல்லாத எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு மனைவி எனக்கு அம்மா அப்பா மாமியார் எல்லோரும் இருக்காங்க அப்படிங்கிறதுலாம் யாருக்கும் நினைவில் இல்லை ஆனால் ஏடிஜிபி அருண் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க அவருக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க ரெண்டு பேருமே படிக்கிறாங்க கல்லூரியில் என் தங்கச்சிங்க தன்னுடைய தந்தையை பற்றி நீங்கள் பேசுகிறத என் பிள்ளைங்க எப்படி தன் தோழிகளை எதிர்கொள்வாங்க அப்படி அதெல்லாம் யோசிக்கணும் சமூகத்தில் நீங்கள் எதையுமே யோசிக்காமல் எதையாவது பேசிவிட்டு போயிரு அப்படி பண்ணக்கூடாது அது வந்து தம்பி சவுக்கு சங்கர பெண் காவலர்களோட ஐயா ஏடிஜிபி அருண் அவர்களை இணைச்சி பேசுனதுங்கிறது தவறு அதுக்கு இந்த கைது நடவடிக்கைங்கிறத நான் கண்டிக்கல குண்டாசு அளவுக்கு அது கஞ்சா வைக்கிறது குண்டாசு போடுறது இதெல்லாம் வந்து அதிகப்படியாக தெரியுது இதெல்லாம் அரசினுடைய பழிவாங்க நடவடிக்கை அதெல்லாம் தம்பி ஃபெலிக்ஸ் என்ன செஞ்சாரு சார் இப்போ நான் வந்து என் தலைவனை ஆதரித்து பேசுகிறேன் அப்படின்னா நான் தான் இருக்குன்னு சொல்லி இந்த ஊடகம் ஏதாவது இருக்குமா இப்போ இப்போ நீங்கள் இப்போ இப்போ பிரபாகரன் வாழ்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் தான் என்னையை தான் நீங்கள் பொறுப்பு கைது பண்ணணும் இந்த இதெல்லாம் நீங்கள் ஒளிபரப்பிட்டீங்க அப்படின்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணதுங்கிறது ரொம்ப தவறு இப்போ நீங்கள் உங்களை விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் கைது பண்ணுறீங்கள என்னையே என்னுடைய குடும்பத்தை எங்கள் கட்சியை எங்களையெல்லாம் விமர்சிக்கிற அந்த வாடகை வாய்கள் இருக்குல்ல திராவிட வாடகை வாய்கள் அவங்கள ஏதாவது நடவடிக்கை தெரிவித்துறீங்களா எதாவது இருக்கா பேர் சொல்ல விரும்பலை உங்களுக்கு தெரியும் எந்தெந்த ஊடகம்னு ஏன் அவங்களையெல்லாம் நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்ல எவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க அதை கேட்குற என் குடும்பம் என்னாலும் என்னை சுற்றி நிற்கிற என் குடும்பம் என்ன என்ன நினைப்பாங்க இதெல்லாம் யோசித்து பார்க்கணும்ல இப்போ நீங்கள் உங்களுக்குன்னா ஒன்று உடனே நடவடிக்கை எடுத்துடுவீங்க ஃபெலிக்ஸ் என்ன தவறு பண்ணாருன்னு சொல்லு இப்போ நீங்கள் என்னை கேள்வி கேட்குறீங்க நீங்கள் எப்படி குற்றவாளி அவைய சொல்லுங்கள் என்னுடைய கருத்துக்கு நான் தான் பொறுப்பேருக்குன்னு மொழிய ஏ ஏ இதுக்கு நீ அவரை கேள்வி கேட்டால் எதுக்கு ஒரு போட்டாயின்னு உடனே உங்களை குற்றவாளியாக இருக்குன்னா அப்படி ஃபெலிக்ஸை கைது பண்ணது ரொம்ப பெரிய தவறு ரொம்ப பெரிய தவறு அது இவ்வளவுக்கு என் தம்பி நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம்னு சொன்னோம் உங்களால் நம்ப முடியுதா பற்றியில் நாங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தர்றோம் டெல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஆமாம் இல்லை இல்லை ட்ரெயினில் தான் கூட்டி வருவோம்னா அதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன விட போய் சொல்லி சொல்லுறது சொல்லுங்க வீட்டில் போய் என்ன சொதிக்கிறேன் ஏண்டா மலையை வெட்டி விற்கிறான் மண்ணழி விற்கிறேன் நீங்களே இருக்கீங்க சாராயம் விற்றுக்கிட்டு கஞ்சா விற்றுக்கிட்டு இருக்கிறவனே நீங்களே கவர்மெண்ட் நடத்திட்டு இருக்கிறீங்க நீங்கள் என்ன பண்ணால் நான் வீட்டில் போய் சோதிக்கிறேன் கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதெல்லாம் ரொம்ப கொடுமை இதுக்காவது இவங்களை ஒழிக்கணும் கட்டாயம் நடக்கும் உறுதியாக நடக்கும் செய்வாங்க இந்த கொடுமைலாம் நடக்கும் எத்து போராடணும் வேற என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள் என்ன பண்ணிட்டார் கெஜ்ரிவாலு அதானின்னு ஒன்றும் கிடையாது அதானிக்கு பூரா முதலீடு வந்து மோடியோட காசு தான் அப்படின்னு பேசிட்டார் அதானே தெரியாத காரணம் இருக்கா அப்புறம் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் எதுக்கு எது பண்ணிங்க கோரிக்கை வச்சு அது அரசு ஏற்றுருமா எந்த கோரிக்கையை நான் வச்சு கேட்டிருக்குது அவர் ஒரு பாவம் அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது அவரை போய் நம்ம அனுப்பி அதை நான் வரவேற்கிறேன் அவருக்கு ஒரு உரிய நபருக்கு உரிய மதிப்பு கொடுக்கப்பட்டதா அன்னி பெருமளாக சொன்னது தான் நான் சொல்லணும் அவர் இருக்கும்போது கொடுத்துருக்கணும் இருக்கும்போது கொடுத்து பாராட்டியிருக்கணும் அவருக்கு அவர் இல்லை இப்போ அது பயன் இல்லை அது அது அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள் அந்த பெருமை அவருக்கு சேரலையே அவருக்கு போய் சேரலையே இப்போ அதுக்கு தகுதியான நபர் தான் பத்மபூஷன் அது அது பிறகுக்கான தகுதியான நபர் தான் அவர் நீங்கள் கட்சி தலைவர் ஒரு நடிகர் அதெல்லாம் விடுங்க நல்ல மனிதன் அதை அப்படி தான் பார்க்குறேன் அதனால தான் பெரியவனுக்கு வந்து விஜய் பிரபாகரன் பேர் வச்சார் கேப்டன் பிரபாகரன்னு படம் எடுத்ததுக்கு எங்கள் அண்ணன் செல்லுமணி சொல்லியிருக்காரு பாருங்க தலைவரை பற்றி பேரில் எடுக்கிறோம் கவனமாக எடுதை செல்வமணி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி சொல்லி தான் பார்த்து அதை நான் ரொம்ப பரிதம் மதிக்கிறேன் நேசிக்கிறேன் இது தெரிஞ்சதானே இது ஒரு கேள்வி தேர்தல் வரைக்கும் அண்ணன் பேசியிருக்கேன் தேர்தல் வரைக்கும் கச்சரியாக கொடுப்பாங்க வாக்குப்பதிவு முடிஞ்சதுலேருந்து துண்டிச்சுருவாங்க இதை இப்போ இப்போ எங்கள் வீட்டில எல்லாம் எப்படின்னா அடிக்கடி போய் போய் வருது என்னன்னு தெரியல இப்போ க கரண்ட்லாம் இப்படி தான் இருக்கும் இருக்கும்போது அப்படின்ற மாதிரி அது ஏதோ ஒன்று நடக்குது நீங்களே பாருங்க இவ்வளோ ஆளும் ஆட்சி நடந்திருக்குது ஒரு தடையற்ற மின்சாரம் தருவதுக்கு இவங்களால் எந்த முயற்சியாக இருக்குது தப்ப நகரத்திலேயே தலைநகரிலே இப்படி இருக்குன்னா சிற்றூர்களில் எங்கள் அம்மா அப்பாவெல்லாம் யோசித்தோம் சிற்றூர்களில் யோசிச்சு பாருங்கள் ரொம்ப கொடுமை ரொம்ப கொடுமை வேற என்ன அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறீங்க இடிக்கிறது கோவில் கட்டுறது இதை தவிர வேறு என்ன தெரியும் சார் ஒன்றுதான் தம்பி சாதி மதம் கடவுள் இதை சிந்திக்கிறவன் வந்து மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான் மக்களை பற்றி சிந்திக்கிறவன் சாதி மதம் கடவுள் அதை பற்றி சிந்திக்க நேரம் இருக்காது இப்போ புரியுதா இத பிஜேபிக்கு வேறு என்ன தெரியும்னு நினைக்கிறேன் பலமுறை சொல்லிட்டேன் பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு ஜெய் ஸ்ரீராம் பாரத மாதாவுக்கு ஜெய் இதை தவிர வேறு ஏதாவது கோட்பாடு இருக்கா பாருங்கள் எனக்கு என்ன நடக்க சார் எனக்கு என்ன நடக்க போகுது என் மொழி என் மொழி என் மொழி மீட்சிக்கு வருமா கச்சத்தீவை மீட்குமா என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா ஏதாவது எனக்கு ஏதாவதுக்கு வருமா காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா இல்லை காங்கிரஸ் வந்தா பேசுமா இல்லை பிஜேபி வந்தா பேசுமா அதை பற்றி பேசுறதுக்கு நேர விரையும் தென்டான் இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றி மரந்தான் அவனுக்கு படம் எடுக்க தெரியலனா பிறகு எவனுக்கு படம் எடுக்குது யாருக்கு படம் எடுக்குது எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனாக சொல்றேன் என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது அவன் ஆக சிறந்த இயக்குனர் அது போய் இப்போ ஏதாவது பேச்சுருக்காதி இருக்கா இல்லையா சாதி எதோ நாங்களே கண்டுபிடிச்சி நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சி உணவு இறக்கிட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க இருக்கா இல்லையா தான் பேச்சுப்ப இருக்கா இல்லையா மேல் மேல்பிலாம் போகலையே நீங்கள் எதையாவது பேசிட்டு விடுது பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும் அதை பல முறை நான் வலியுறுத்தியிருக்கேன் பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைங்களை கூட்டி வச்சு பேசணும் நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும் நம்ம இனம் எதுன்னு சொல்லணும் நம்ம தலைமை யாருன்னு சொல்லணும் நம் மொழி என்னன்னு சொல்லணும் நம் வரலாறு என்னன்னு சொல்லணும் கற்பிக்கணும் அது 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 செய்யும்போது அது நடந்துகிட்டு தான் இருக்குது நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படகுன்னா அழிஞ்சுறது பயப்படாதீங்க அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல அப்படித்தான் இருக்கும் அதுக்கு சோதந்துடக்கூடாது தற்சோர்வடைஞ்சு வரல அப்படின்னு விரக்தி அடைஞ்சு விட்டுட்டு போயிடக்கூடாது தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்க வருவாங்க நான் ஒரு ஒரு ஒருத்தன் வந்தேன் எத்தனை லட்சம் இதில் தூவி இருக்கேன்னு பார்த்திங்கல்ல அதெல்லாம் முளைக்குதுல்ல அது மாதிரி வரும் நம்பிக்கையோடு இருக்கு இப்போ இந்த அரசு எங்களை இந்துவா பார்க்குதா இதுதான் கேள்வி இப்போ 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 இருக்க இப்போ நீங்கள் அங்கேருந்து வர சீக்கியர் கொடுப்பீங்க இந்துக்கு கொடுப்பீங்க பௌத்தனு கொடுப்பீங்க எல்லாம் கொடுக்குறேன் இருக்கீங்க குடியுரிமை நாங்கள் முப்பத்தஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு நாங்கள் இங்கே வந்து ஒரு தலைமுறை தாண்டிட்டோம் எங்களுக்கு குடியுரிமை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா நாங்கள் இந்துவா இல்லை கேள்வி எங்களுக்கு எல்லும்ல இப்போ நாங்கள் நான் கேட்குறது நான் நான் கேட்குறேன் திரும்ப திரும்ப கேட்குறேன் நாங்கள் இந்துவாக இல்லை எங்களுக்கு ஏன் குடியுரிமை கொடுக்கல அது தராது காட்சி அவங்க பேசுறாங்க இதுக்குன்னே ஒரு கூட்டத்தை வச்சுருப்பாங்க கேடுகட்ட அநாகரிகமான கேவலமான அரசியலை தொடங்கினதே ஐயா அவர்கள் தான் உங்களுக்கு வெற்றி கொண்டான் ஐயா மாதிரி இந்த தீப்பொறி ஆறுமுகம் இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் வச்சுக்கிட்டு கேவலமாக பேசுவோம் அதெல்லாம் இப்போ வந்துருக்காரு இப்போ நீங்கள் சொல்ற சிவாஜி கிருஷ்ணன் அதை தான் அண்ணங்க முதல்ல கேள்வி எழுப்புனேன் இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க ஃபெலிக்ஸை போய் கைது பண்ணி போட்டிருக்கீங்க அப்படின்னு அது உண்மையிலேயே ஃபெலிக்ஸு நாகரீகமான ஊடகம் அவர் ரொம்ப கருத்தை கருத்தாக எடுத்து வைப்பார் ஒழிய கேவலமாலாம் தர்க்கம் செய்ய மாட்டார் பேச மாட்டார் அவரை கைது பண்ணதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமைன்னு தான் நான் சொல்வோம் அது மாதிரி இப்போ இந்த அவரை கட்சி விட்டு நீக்குவாங்க அப்புறம் சேர்ப்பாங்க கட்சி விட்டு நீக்குவாங்க சேர்ப்பாங்க அதெல்லாம்

அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவே செய்வாங்க நான் அனுபவிக்காத சிறைய சிறைக்குள்ளே எனக்கு தனி சிறை பார்த்துருக்கீங்களா நீங்கள் ஜெயிலுக்குள்ளே எனக்கு தனியாக ஜெயில் என்னை யாரும் சந்திக்கக்கூடாது அப்படி ஓராண்டு இருந்த வேணாம் இப்போ எவ்வளோ வழியும் வன்மம் இருக்குன்னு பார்த்துக்க அடி எடுத்து எடுத்து காரணம் என்ன தெரியுமா வெறும் செய்தி அரசியல் தான் சேவை அரசியலோ செயலரசியலோ இல்லைன்னு நான் சொல்லித்தானே அதுக்கு செயல் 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 என்ன செயல் எங்களுக்கு ஒரு தாத்தா இருந்தான் காமராஜின்னு பேரு அவன்கிட்ட போயிட்டு ரெண்டில் நியூஸ் ரீல் எடுத்து நம்ம சாதனை எல்லாம் விளக்கி நம்ம ஒரு படம் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு சுந்தரம்னு ஒரு டேரக்டர் கேட்குறது என்ன சாதனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம் ஆ சரி ரோடு போட்டிருக்கோம் போட்டிருக்கோம் ஆ டேம்லாம் கட்டியிருக்கோம் கட்டியிருக்கோம் அப்போ விவசாயம் விவசாயம் பார்க்குறான் பிள்ளை படிக்குது சன்னா நடக்குது இல்லை இதுக்கு படம் போட்டு வேற காட்டுவியா அப்போது நீ சாதிச்சிருத்தினா அதுக்கு உட்கார்ந்து பேசிட்டதுக்கு இருக்கு அதை எனக்கு தெரியும்ல நாளில் பேசணும் அந்த சாதனையை அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நாளில் பேசணும் நீங்க ஏ முதலமைச்சரே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்க சொல்லாதீஜமா அதை நாங்கள் சொல்லுவோம் இது அதுக்கு இதுக்கு தான் செய்தி அரசியல் செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்றது காரணம் இதுதான் அதனால எங்கள் தாத்தா செத்துட்டார் இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது ஏதோ ஒரு கொடுவை கொடுவை நான் அந்த படத்தை பார்க்க போகிறது என் பிள்ளைகள் யாரும் பார்க்க போகிறது இல்லை எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது போவேன் போய் பங்கேற்பேன் என்ன அருள் ஹோப்பி என்னடா இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணனும் தம்பி சேந்திர கூடாது அது அதுதானே

தண்ணி வைக்கணும் உணவு வைக்கணும்னு சொல்லி அதை தொடர்ச்சியாக செய்யணும் இது ஒரு மாண்பு இதை போய் அரசு வேலை திட்டம் அப்படிலாம் கருதிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை செய்யணும் செய்யணும் அது செய்யணும் வேற நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசிய வேட்டி கிடக்குது சந்திச்சா சந்திப்போம் இதில் என்ன இருக்குது அவர் படப்பிடிப்பில் இருக்காரு கொஞ்சம் வேலையாக இருக்காரு சந்திப்போம்

ஒரு காருக்கு பக்கத்தில் நின்ட்டான் அவளை பட பாடு வருத்துறாங்க உண்மையிலேயும் என் தங்கச்சி கார் வாங்கினா தான் உங்களுக்கு என்னடா பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு தமிழ் தேசியம்னா என்னென்ன நினச்சிருக்காங்கன்னா ஒரு சோழனா பைய ஒரு தேஞ்சர் செப்பு ரப்பர் செருப்பு அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிசைக்கிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா வந்த வந்த நாய் கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி ஓடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளை நாங்கள் வாழ்றதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை நாங்கள் கார் வச்சிருக்கிறது பொறாமையாக இருக்கா அதுக்காகவே கார் வைப்போம் நான் நல்லா சட்டை போடுறது சீமான் பாருங்க சட்டை வேப்ப பிராண்டாக போடுறாரு அதுக்காகவே போடுறேன்டா அதுக்காகவே